எனது ரத்தங்களே பெரியவர்களே தாய்மார்களே இங்கு பல பகுதிகளில் இருந்து சிரமங்களை பாராமல் வந்து சேர்ந்திருக்கும் எனது அன்பு உறவினர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நல்ல ஒரு மிக வெற்றி மாநாடாகிய திரு செல்லதுரை அவர்களே இந்த மாநாட்டின் கொடியை ஏற்றி இந்த வெற்றி மாநாட்டின் கொடியை ஏற்றி இங்கு வருகை வந்திருக்கும் டி கே டி முரளி அவர்களே அடுத்து இங்கு எழுச்சி உரையாற்ற வந்திருக்கும் எனது உடன்பிறவா அண்ணன் நகைமுகன் அவர்களே அண்ணன் அரப்பா அவர்களே மற்றும் நான் உரிமையாக கூப்பிட பங்காளின்னு கூப்பிடக்கூடிய உடன் பிறக்க எம் கே எஸ் அவர்களே மற்றும் என்னை நல்லபடியாக வழி நடத்திட்டு இருக்கிறார் இம்பா அமைப்பின் நிறுவனர் தலைவர் அருணாச்சலம் அவர்களே மற்றும் ஜி பாஸ்கர் அவர்களே மற்றும் எனது அடுத்த பங்காளியான பிரகதீஷ் அவர்களே தம்பிகோட்ட பண்ண பிரகதீஷ் அவர்களே மற்றும் சுப்பையன் அவர்களே அருள்நிதி ஐயநாதன் அவர்களே சதீஷ்குமார் அவர்களே மற்றும் மகேந்திரன் அவர்களே மற்றும் அனைத்து நமது சங்க உறுப்பினர்களே சங்க பொறுப்பாளர்களே மற்ற அனைத்து உறுப்பினர்களே பொறுப்பாளர்களே உங்கள் அனைவரையும் முதலில் வரவர்கள் என்று வரவேற்று உரையை ஆரம்பிக்கிறேன் இப்போ இந்த தமிழக தலைமை அகமுடையார் சங்கத்தின் நோக்கம் இது என்னங்கிறத இந்த பகுதி வட பகுதி மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும் இது வந்து எந்த அரசியல் நோக்கத்துக்கோ எந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கவோ இது அதற்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் அல்ல இது நம்ம சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஎம்கே இருக்காங்க திமுக இருக்காங்க தேமுதிக இருக்காங்க இப்ப அனைத்து கட்சிகளும் இருக்காங்க மதிமுக இருக்கிறாங்க இப்ப எல்லாருமே வந்து அகமுடையிற உறவுல மட்டும் எல்லாம் இங்கே வந்து சேர்ந்து இருக்காங்க இதுல வந்து கட்சி பாகுபாடுகள் எல்லாம் கிடையாது இதுல இப்போ எல்லாம் அகமுடையிற ஒரு ரத்த உணர்வுல எல்லாருமே இங்கே இருக்காங்க அதனால இந்த உணர்வு வந்து இருக்கிற வரைக்கும் இப்ப நம்ம கட்சிக்கு வராது இப்போ இப்ப எந்த கட்சிகளும் அங்கீகாரம் பண்ணாதப்ப நம்ம அதை யோசிச்சுக்கோ நம்ம ரெண்டாவது இப்ப நம்மளோட வந்து இளைஞர்களை வந்து பொருளாதாரத்துல முன்னேறுத்த பெரிய மிக பெரிய நோக்கத்துல தான் நாங்க இந்த சங்கமே ஆரம்பிச்சிருக்கோம் இப்ப அதுல வந்துட்டு முதல் கட்டமா இப்ப நம்ம ராம்நாடு பகுதியில வந்துட்டு இப்ப ஒரு இன்னொரு ஏக்கர் இடம் வாங்கி அதுல வந்துட்டு இப்ப நமக்குன்னு அகம்புடியார் யூனிவர்சிட்டி அகம்புடியாரில் வந்து பல்கலைக்கழகம் தனியார் மூர்த்தி அண்ணன் தலைமையில் நடைபெறவிருக்கும் ராமநாதில் நடைபெறவிருக்கும் மாநாட்டில் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அந்த பல்கலைக்கழகத்தில் எல்கேஜி முதல் ஐஏஎஸ் அகாடமி வரை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்து நம்மளோட நோக்கம் வந்து தொகுதி வாரியா திருமண தகவல் வேலை வாய்ப்பு இது எல்லா தொகுதியிலேயும் இருக்கும் இப்போ தொகுதி வாரியாக இப்போ இந்த மாநாடு முடிஞ்சவனே தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் நியமிச்சுட்டு வர போகிறோம் அனைத்து தொகுதிகளுக்கும் வந்து தொகுதி செயலாளர்கள் இருந்து எல்லா பொறுப்புகளையும் நியமித்து இப்போ அதில் வந்து கிராம நகர ஒன்றிய வாரியாக அனைத்து பொறுப்புகளையும் இப்போ போடுறதுக்கான முயற்சி அடுத்த கட்ட முயற்சி எடுத்துருக்கிறோம் இப்போ நீங்களும் இப்போ உங்க பகுதியில் உள்ளவங்கள்ட்ட அவங்க ரெஃபரன்ஸை நீங்கள் பண்ணி கொடுங்க கொடுத்து தலைமையை கொஞ்சம் நீங்கள் கான்டெக்ட் பண்ணுங்க பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து நம்மளோட அமைப்பு விரிவுபடுத்த கூட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் அடுத்து நம்மளோட நோக்கங்கிறது வந்துட்டு புதிய ஜாதி வாரியான புதிய கணக்கெடுப்பை அரசாங்கத்தை எடுக்க வைப்பது இப்போ இந்த பக்கம்லாம் வந்து எல்லா பட்டங்கள்லேயும் இப்போ முதலியார் முதலியார் தான் சொல்றீங்க யாரும் அகமுடையன்னு சொல்றது கிடையாது அந்த பக்கம் சேருவான்னு சொல்கிறாங்க தென் மாவட்டங்களில் அப்புறம் வந்துட்டு இங்கே பிள்ளைன்னு சொல்கிறாங்க தேவர்னு சொல்கிறாங்க இப்படியே நம்ம வந்து பட்டங்களை சொல்லி பிரிஞ்சு போயிட்டோம் இனி அந்த பட்டங்கள்ங்கிறத நம்ம மறந்துட்டு அகமுடையரா மட்டும் வெளியில் வரணும் இதற்கு தான் அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு

நமக்கு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் அரசாங்கம் நம்மளை சேர்க்க சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை அவங்களுக்கு முன்னாடி முன் வைக்கிறோம் ரெண்டாவது மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கையை நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம் இப்போ திரும்பவும் அவங்களுக்கு கொடுக்குறோம் பாராளுமன்ற வளாகத்தில் நம்ம மருது பாண்டியரோட சிலையும் மருது பாண்டியரோட படத்தையும் வச்சு அவங்களோட வரலாறு அங்கே கொண்டு வரணும்

இரண்டாவது இப்ப அறுபத்தி ரெண்டு தொகுதிக்கு மேல பெரும்பான்மையை நிர்வகிக்க கூடிய அதாவது பெரும்பான்மையா தொகுதியோட தலையிலேயே நிர்ணயிக்கிற இடத்துல இந்த அகமுடைய சமுதாயம் இருக்கிறோம் இந்த அறுபத்தி ரெண்டு நம்ம இருக்கிற இடத்துல இன்னைக்கு வந்துட்டு இப்ப இன்னைக்கு அரசாங்க கூடிய கட்சி கிட்ட யாருமே இல்ல இப்ப நமக்கு இப்ப நமக்கு சொல்லிக்கிறதுக்கு யாருமே கிடையாது ஏன்னா நம்ம தலையெழுத்தான நம்ம அது காரணம் என்ன இப்ப இவங்க சொல்றது வந்துட்டு முக்குளத்துக்கு முக்குளத்துக்குலம் முக்குல வேண்டாம் கல்லற மரவரும் நமக்கு நல்ல நெருங்கிய நண்பர்களா இருக்கிறாங்க அவங்க நண்பர்கள் நண்பர்களாவே இருக்கட்டும் இப்ப இன்னைக்கு வந்து இந்த மாநாடுக்கு இப்ப நிறைய வந்து என்னோட கூட இருந்து எனக்கு உதவி செய்த நிறைய பேர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா கல்லற மரவரும் தான் பட் அவங்க வந்துட்டு வந்து உறவினர்களா என்கிட்ட வரல நண்பர்களா வந்து என் கூடவே தங்கி ரெண்டு நாளா வேலை பார்த்துட்டு கொடுக்குறாங்க அவர்கள் வந்து நமக்கு நண்பர்களாகவே தொடரட்டும் நம்ம வந்து உறவுகள்லாம் வேணாம் பங்காளி முறையெல்லாம் நமக்கு வேணாம் நான் மாப்பிள்ளம் மச்சானே கூப்பிட்டு போவோம் கல்லறையும் மரவறையும் பட் ஆனா முக்கள் தெரியாது இல்ல நண்பர்கள் அவங்களை கூப்பிட்டுக்குவோம் முக்குளம் இனிமே கிடையாது நம்ம அகமுடைய சமுதாயத்துல முக்குளம் கிடையாது நம்ம தனிக்குளம் தான் நம்ம கூட இப்பதான் வந்து அகமுடைய குளம் தான் அதை வந்து எல்லாருமே முடிவு எடுத்து எல்லா கோயிலையும் தெளிவா இருங்க இனிமே நமக்கு அது தேவை கிடையாது நமக்கு அந்த தேவை கிடையாது அகமுறை அறிவி கேட்டவங்க நம்ம செய்தி சொல்றாங்க முக்குலத்துக்கு இதை ஒதுக்கிருக்கோம் அதை ஒதுக்கிருக்கோம் நம்ம அனுபவிச்சிட்டு எண்பது பெர்செண்ட் அந்த முக்குளத்துல இருக்கிறோம் வெறும் இருபது பெர்சன்ட் தான் அவங்க இருக்கிறாங்க ஆளுக்கு மர ஒரு பத்து பெர்சன்ட் இருக்காங்க கல்லூரி பத்து பர்சன்ட் இருக்காங்க அவங்க எல்லாம் மொத்தம் எடுத்துக்கிட்டீங்கனாலே ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு ஏழு எட்டு மாவட்டம் இருந்தாங்கன்னா பெரிய விஷயம் நம்ம அப்படி கிடையாது முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களையும் நம்ம இருக்கோம் அதாவது இந்த பக்கத்துல எல்லாம் வேணா வன்னியர் ஒரு பக்கம் இருக்கலாம் தென்னோர்லாம் வன்னியர் எல்லாம் கிடையாது தமிழ்நாட்டுல அப்படி இருக்கிற இடத்துல நம்ம வந்து பட்டங்கள்ல ஒழிஞ்சிருக்கோம் முதல்ல பட்டங்களை விட்டு வெளியில வாங்க பட்டங்களை விட்டு வெளியில வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம யாருக்கு ஆதரவு அப்படிங்கறத நம்ம சொல்லணும்னு நினைச்சோம்னா அனைத்து கட்சிகளுக்கும் ஆதரவு அகமுடையார நிறுத்துற கட்சிகளுக்கு அகமுடைய யார் யார் எல்லாம் அந்த கட்சிக்கு நம்ம அந்த பகுதியில ஆதரவு அதுல மாற்றம் இல்ல இப்ப இந்த அறுபத்தி ரெண்டு தொகுதிகளையும் இப்ப நம்மளோட அகமுடியாரை நிறுத்தணும் அது யார் எந்த கட்சியா இருந்தாலும் சரி திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி அது மதிமுக இருந்தாலும் சரி தேமுதிகவா இருந்தாலும் சரி அது யாரா இருந்தாலும் சரி நிறுத்தினா ஆதரவு கொடுப்போம் இல்லையா தேர்தலே புறக்கணிச்சிருவோம் அந்த இடத்துல

வேற யாரு அந்த தொகுதியில் அகமுடியார் இல்லாத தேர்தலிங்க இல்ல உங்களுக்கு சுத்தமா ஆதரவே கொடுக்காதீங்க வேண்டுகோளை வச்சுக்கிட்டு ஒன்னா சேர்ந்தால்தான் நமக்கு பலமே அந்த பலம் வந்து நீங்க கேட்கணும் நீங்க வரணும் ஒன்னா கூட்டத்துக்கு நான் இவ்வளவு சிரமப்படுறேன் இவ்வளவு பாடுபடுறேன் எனக்கு பணமும் வேணாம் பதவியும் வேணாம் அகமுடியர் எல்லாம் ஒன்னா இருந்தா போதும் உங்களுக்காக உயிரை கூட தான் என்னோட சாவத இருக்கும் அந்த இடத்துல அதனால இப்ப நீங்க எல்லாருமே ஒற்றுமை இருந்து